பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலுக்காக ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே, இன்று என் வாழ்க்கையில் பிரவேசியும். உமது ஞானத்தாலும் அறிவாலும் ஆலோசனையாலும் என்னை நிரப்பும். நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் உமது வழிகாட்டுதலை தேடுகிறேன். என் சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் செயல்களையும் ஆட்கொள்ளும். உமது வழிகளை அறிந்து கொள்ள என் இருதயக் கண்களை திறக்கும். உமது சத்தத்தை தெளிவாக கேட்க என் காதுகளை திறக்கும். உமது அன்பையும் இரக்கத்தையும் பிறருக்கு காட்ட என் கரங்களை பயன்படுத்தும். உமது நீதியின் பாதையில் நடக்க என் பாதங்களை வழிநடத்தும். எப்பொழுதும் உம்முடைய முன்னிலையில் நடக்கவும் உமது சித்தத்திற்கு கீழ்ப்படியவும் எனக்கு கற்றுத்தாரும். பரிசுத்த ஆவியானவரே, எனக்கு தேவையான ஆவிக்குரிய வரங்களை தந்தருளும். விசுவாசத்தின் வரம், ஞானத்தின் வரம், அறிவின் வரம், குணமாக்கும் வரம், அற்புதங்கள் செய்யும் வரம், தீர்க்கதரிசனத்தின் வரம், ஆவிகளை பகுத்தறியும் வரம், பலவித பாஷைகளின் வரம் மற்றும் பாஷைகளை வியாக்கியானிக்கும் வரம் ஆகியவற்றால் என்னை வலுப்படுத்தும். இன்று என் வாழ்க்கையிலும் சூழ்நிலைகளிலும் தேவையான வரங்களை வெளிப்படுத்தி உமது ராஜ்யத்தை கட்டியெழுப்ப என்னை பயன்படுத்தும். பலமுள்ள தேவனே, இன்று நான் எதிர்கொள்ளக்கூடிய சோதனைகளையும் சவால்களையும் உமக்கு முன்பாக சமர்ப்பிக்கிறேன். கடினமான நேரங்களில் உமது தைரியம் என்னை நிரப்பட்டும். பயத்தை எதிர்த்து நிற்க உமது வல்லமை என்னுள் பெருகட்டும். பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல, எல்லாவற்றையும் எனக்கு பலங்கொடுக்கிற கிறிஸ்துவினாலே செய்ய எனக்கு பெலனுண்டு என்று நம்புகிறேன். உமது வார்த்தையை என் இருதயத்தில் பதித்து சோதனைகளை வெற்றி கொள்ள உதவும். குடும்பத்திற்காக ஜெபம். எல்லாம் வல்ல தேவனே, என் குடும்பத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதியும். அவர்களின் தேவைகளை சந்தித்து ஆவிக்குரிய வளர்ச்சியை கொடுத்தருளும். ஆவியின் ஒற்றுமையில் எங்களை கட்டியெழுப்பி உமது அன்பினால் எங்களை நிரப்பும். நாங்கள் எல்லாரும் உமது சித்தத்தின்படி வாழ்ந்து உமக்கு மகிமை கொண்டுவர உதவும். பாதுகாப்புக்காக ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே, என்னையும் என் குடும்பத்தையும் இன்று காத்துக்கொள்ளும். உமது அக்கினி சுவரால் எங்களைச் சூழ்ந்து தீமையிலிருந்து பாதுகாத்தருளும். சாத்தானின் எல்லா தந்திரங்களையும் முறியடித்து உமது சத்தியத்தின் கவசத்தால் எங்களை பலப்படுத்தும். தீங்கு, விபத்து, நோய் மற்றும் அபாயத்திலிருந்து எங்களை காத்தருளும்.
நன்றி செலுத்துதல். கர்த்தரே, என் வாழ்வில் நீர் செய்த அனைத்திற்கும் நன்றி. உமது அன்புக்கும் இரக்கத்திற்கும் கிருபைக்கும் நன்றி. என்னை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருப்பதற்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உமது வல்லமையான பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். உமது வழிநடத்துதலுக்கும் தேற்றுதலுக்கும் பலப்படுத்துதலுக்கும் நன்றி. இன்று நீர் என்னோடு இருப்பதற்காக நன்றி. அன்புள்ள தேவனே, என் வாழ்க்கையை முழுமையாக உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். என் விருப்பங்களையும் திட்டங்களையும் கனவுகளையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். என் சித்தத்தைக் காட்டிலும் உமது சித்தமே நிறைவேறட்டும். பரிசுத்த ஆவியானவரே, இன்று என்னை வழிநடத்தி உமது மகிமைக்காக பயன்படுத்தும். நான் போகும் இடங்களில் எல்லாம் உமது அன்பின் வெளிச்சமாக பிரகாசிக்க உதவும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். தூய ஆவியாரின் புகழ்மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு கடவுளாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தைக்கும் மகனுக்கும் இணையான தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையாகிய இறைவன் வாக்களித்த தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். விண்ணக ஒளியின் கதிரான தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளுக்கும் தொடக்கமாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். விண்ணக தண்ணீரின் ஊற்றாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சுட்டெரிக்கும் தீயாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பற்றி எரியும் அன்பாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைப்பொழிவாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மையும் அன்பும் கொண்ட தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஞானமும் புரிந்துணர்வும் தரும் தூய ஆவியாரே, ஆலோசனையும் மனவலிமையும் தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அறிவும் இறை பக்தியும் தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ பயம் தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அருளும் செபமும் தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மையையும் மாண்பையும் அருளும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆறுதல் அளிக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மைப்படுத்துகிறவராகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். திரு அவையை வழிநடத்தும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னத கடவுளின் திருக்கொடையாகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகனைத்தையும் நிரப்பும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை இறை மக்களாக மாற்றும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவத்தின் மீது அச்சத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் முகத்தை புதுப்பிக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் ஆன்மாவில் ஒளி ஏற்றும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களில் உம் சட்டத்தை பொறிக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் உள்ளங்களை உம் அன்புத் தீயால் ஒளிர்விக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சரியாகச் செபிக்க கற்றுத்தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். விண்ணகத் தூண்டுதல்களால் எங்களை ஊக்குவிக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பின் வழியில் எங்களை வழிநடத்தும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அவசியமான அறிவை மட்டும் தரும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்வு தரும் தண்ணீராகிய தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியில் எம்மை நிலைத்திருக்கச் செய்யும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்துரைக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்கு நல்லவற்றை கற்பிக்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்கு எல்லா நட்பண்புகளை வழங்கும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்கு நீதியை நிலைநாட்டும் தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களது நிலையான நித்திய கொடையான தூய ஆவியாரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். செபிப்போமாக. எங்கள் அடைக்கலமும் ஆறுதலுமாகிய இறைவா, உம்முடைய ஆவியால் எங்களை வழிநடத்துகின்றீர். உமது அருள் காவலில் நாங்கள் உயிர் வாழச் செய்கின்றீர். எம்மீது இரங்கி எங்கள் வேண்டுதலுக்குச் செவிசாய்த்தருளும். உம்மையே நம்பியிருக்கும் எங்கள் நம்பிக்கை மேன்மேலும் உறுதி பெற உம்முடைய ஆவியாரின் அருள்கொடைகளை எங்களுக்கு நிறைவாய் தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.